வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ரொம்பவே சிம்பிளாக ஒரு 2 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய bachelor guruma தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை இருந்தால் போதுங்க, நம்ம சூப்பரான guruma வச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடாய் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்னென்ன தாளிப்பு போடுறோன்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், 4 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு இலை. இதெல்லாம் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். நல்லா சிம்மில் வச்சு பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப லேசியாக இருக்கிற நாளில் வந்து இந்த மாதிரி guruma நம்ம சட்னு வச்சிடலாங்க. சட்னி அரைக்கலாம் அலுப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு guruma வந்து நம்ம வச்சிடலாம். பேச்சுலராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து சட்டுன்னு வதங்கணும் அப்படின்னா வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த குருமாவுக்கு வெங்காயம் ரொம்பவே வதங்க வேணாம், ஓரளவு வதங்கட்டும். சால்ட்டு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து தக்காளி கொஞ்சோண்டு அப்படியே பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாகவே இந்த குருமாவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த வெஜிடபிள்ஸும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. காரம் தேவைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் எது இருக்கோ சடனாக அதை எடுத்து நம்ம சூப்பராக வந்து செஞ்சு guruma வச்சிடலாம். அடுத்தது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து சால்ட்டு, கல்லுப்பு சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டுடலாம். அந்த நல்லா கொதித்து வர கட்டத்துக்கு நல்லா மூடி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். 2 ஸ்பூனு கடலை மாவு எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிறேன்.
இந்த குருமாவுக்கு வந்து கடலை மாவு தாங்க டேஸ்ட்டு, அதனால் கடலை மாவு கண்டிப்பாக வேணும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டு நல்லா தாளித்தது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் இருக்கான்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்கிற கட்டத்தில் அந்த கடலை மாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி பிடிக்கும். கடலை மாவு ஊற்றினோடனே ஒரு மாதிரி அப்படியே கொல கொழப்பு தன்மையாக வந்து கட்டி பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா தண்ணிலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நல்லா வந்து சால்ட்டு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கீழெலாம் அடியில் வந்து நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து நல்லா டேஸ்ட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதிச்சோன்னா நம்மளோட bachelor guruma சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப லேசியாக இருக்குது, தக்காளி வெங்காயம்லாம் வதக்கினா அரைக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குருமா நீங்கள் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, புரோட்டா, இடியாப்பம்னு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த குருமா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே வந்து உடம்புக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான குருமாவும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.